வணக்கம். எனது பெயர் ஹரிராம். நான் சென்னையில் வசிக்கிறேன். எனக்கு வயது 58. நான் இந்த முத்திரைகள் பற்றிய விவரங்களை டாக்டர் அம்மா அவர்களின் யூடியூப் சேனல் மூலமாக அறிந்து கொண்டேன். எனக்கு உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்தது. அதிலும் முக்கியமாக முதுகு வலி பிரச்சனை கடந்த 15 வருடங்களுக்கு மேலாக இருந்து வந்தது. நான் மேற்கண்ட முத்திரை, உஜாஸ் முத்திரை, கணேச முத்திரை இந்த முத்திரைகளை தொடர்ச்சியாக செய்து வந்ததின் காரணமாக எனக்கு இப்பொழுது அந்த முதுகு வலி குறைந்துள்ளது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் எனது அனுபவ ரீதியாக செய்தது தொண்டை முத்திரை. தொண்டை வலி உமிழ்நீர் விழுங்க முடியாத அளவிற்கு இருந்து வந்தது. ஆனால் நான் இந்த தொண்டை முத்திரையை 15 முதல் 30 நிமிடங்கள் வரை செய்த பொழுது இந்த தொண்டை வலி எந்த நேரத்தில் சரியானது என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு இந்த முத்திரையின் வீரியம் இருந்தது. மேலும் இந்த சித்த முத்திரை கலையை உலகளாவிய அளவிற்கு எடுத்து சென்ற டாக்டர் அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.